கடக ராசிக்குரிய இவ்வார கோச்சார பலன்களையும் இறுதியாக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்குரிய தாராபலம் கொண்ட சிறந்த நாட்கள் எவை என்பதையும் பார்க்கவிருக்கின்றோம். அன்புள்ள கடகராசி அன்பர்களே, இவ்வாரத்தை பொறுத்தவரை நீங்கள் லாஃபிங் புத்தா எப்படி மகிழ்ச்சியின் அடையாளமோ அதை போலவே உங்களுடைய மனமும் மற்றும் சிந்தனைகளும் மகிழ்ச்சியும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அனுகூலமான வாரமாக இவ்வாரம் அமைந்திருக்கின்றது. அதே சமயத்தில் உங்களுக்கு சனிக்கிழமை அன்று சந்திராஷ்டமம். சனிக்கிழமை அன்று சந்திராஷ்டமம் நாளிலே சந்திரன் ராகுவோடையும் சேர்க்கை பெறுவார். செப்டம்பர் ஆறாம் தேதி நிதானம், பொறுமை மற்றும் கவனமாக இருப்பது நல்லது. மற்றபடி இந்த வாரம் உங்களுக்கு சந்திரன் வளர்பிறையாக பௌர்ணமி நோக்கி செல்வதினால் லாஃபிங் புத்தாவின் மகிழ்ச்சி உங்களிடம் இருக்கக்கூடிய ஒரு அனுகூலமான வாரம். மனநலம் மற்றும் ஆரோக்கியம் இவ்வாரத்தை பொறுத்தவரை ராசிக்கதிபதி பலமாக குரு